நேயர்களே, கிளவுட் நிட் மில்ஸ் ஏற்றுமதி நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் திரு பாஸ்கரன் சார் அவங்க முன்னாடி இருக்கிறோம். நம்ம இந்த பாரத் டெக்ஸ் அனுபவத்தை அவர்கிட்ட கேட்க போறோம். சார் வணக்கம், மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது. இந்த பாரத் டெக்ஸ் ஃபேர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது, இந்த அனுபவத்தை நீங்க அனுபவம்?
கண்டிப்பாக இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு. ஸோ இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து சரி ஃபாரின்லாம் போய் எங்கே போய் நான் வந்து இவ்வளோ காசு செலவு பண்ணி என்னோட ஸ்ட்ரென்த்தை வந்து ஷோ பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு.
ம் ம்
அப்போ அந்த பாரடெக்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்பு.
ம்
ஸோ இதில் வந்து நான் எல்லா பையர்ஸும் வந்து பார்க்க முடியும். ஸோ நாங்கள் எங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து எல்லாத்துட்டையும் ஷோகேஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் எனக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டு. நான் வாக்கிங்ஸு நேற்றுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குங்க. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. டெஃபினட்டாக நல்லா இது வரும்னு நினைக்கிறேன்.
என்னென்ன ஆடைகளை வந்து நீங்க வந்து கிளவுட் நெட்ல இருந்து உற்பத்தி பண்றீங்க?
க்ளவுட் நெட் மில்லில் வந்து திருப்பூரில் பண்ணுற எல்லாமே பண்ணுறோம்.
ஓ,
அது வந்து திருப்பூரில் நாங்கள் ஓனாக எதுவுமே பண்ணல. நாங்கள் வந்து திருப்பூரில் உள்ள கம்பெனிஸில் யூஸ் பண்ணாத கெப்பாசிட்டியை அக்ரிகேட் பண்ணி அதை யூஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக வெண்டர்ஸும் ஹெல்ப் ஆகணும், பையர்ஸும் ஹெல்ப் ஆகணும். எந்த பிஸ்னஸும் எங்கள் த்ரூவாக பண்ணுறப்ப அவங்களுக்கு வெண்டர்ஸ்க்கும் ஒரு வேல்யூ, பையருக்கும் வேல்யூ.
மிக்க மகிழ்ச்சி, நல்ல ஒரு கருத்துரை கொடுத்தீங்க. நன்றி நன்றி நன்றி. நேயர்களே, காஸ்மோடெக்ஸ் ஏற்றுமதி நிறுவனத்தினுடைய அரங்கத்தில் இருக்கிறோம். சார் வணக்கம், உங்களுடைய நேம் சொல்லுங்க சார்.
என்னோட நேம் பிரகாஷ்ங்க.
என்ன பொறுப்புல இருக்கிறீங்க?
மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கேங்க. வைஸ் பிரசிடென்ட் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கேன். பட் இன்னைக்கு வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு கஸ்டமர்ஸ் வந்து என்கொயரி பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இது ஒரு இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் வந்து ஒரு கனெக்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்குண்டான ஒரு பிளாட்ஃபார்மாக நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம்
கண்டிப்பாக அடுத்த ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இந்த ஃபேர் நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, ரிஜாய்ஸ் கார்மெண்ட்ஸ் அந்த அரங்கத்தில் இருக்கிறோம். ஏற்றுமதி நிறுவனம், அதனுடைய நிர்வாக இயக்குனர் பாலகுமார் சார் இருக்கிறாங்க. திருப்பூர்ல இருந்து வந்து இந்த பாரத் டெக்ஸ்ல கலந்துருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம இப்ப பேச போறோம். சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த பாரத் டெக்ஸ் இந்த பின்னலாடைத்துறை கண்காட்சியில கலந்துருக்கிறீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன? இந்த கண்காட்சி எப்படி இருக்குது, அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பகிர்ந்துக்கணும்.
இந்த கண்காட்சி ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து இப்போ இங்கே நிட்ஸ் அண்டு வூவன் ரெண்டுமே நாங்கள் பண்ணுறோம். ரெண்டுமே நாங்கள் இங்கே டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ஆமாம், வூவன் தான் எங்களோட மெயின் ப்ராடக்ட்டு.
ஒவ்வொன்றும் பண்றீங்க.
எங்கள் ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா ஈரோடுக்கு பக்கத்தில் சித்தோட்டில் இருக்குது. இங்கே வந்து இப்போது பையர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் பையிங் ஏஜென்ட்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்காங்க. ஏஜென்ட்ஸ் வந்து நிறைய வூவன் என்கொயரிஸ் வந்து இங்கே நிறையா இருக்குது. More than knits woven enquiries வந்து நிறையா இருக்குது. நல்லா இருக்கு.
எப்படி இந்த ஃபேர் ஏற்பாடுகள் ஏஐபிசி மூலமாக வந்து நீங்கள் கலந்துருக்கிறீங்க, நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஃபேர் ஏற்பாடுகள், மத்திய அரசினுடைய ஒத்துழைப்பு, எதிர்கால வர்த்தகம், இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு கருதுறீங்க?
எதிர்காலம் வந்து வர்த்தகம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ கொஞ்சம் இந்த கோவிட்னால கொஞ்சம் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகியிருந்தது. இப்போ மறுபடியும் அந்த பிக்கப் ஆகிட்டுருக்கு. அதனால் இப்போ ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன் ஃபியூச்சர் ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம
ரொம்ப மகிழ்ச்சி. எதிர்பார்ப்பு தானே, எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் தானே வாழ்க்கை.
கண்டிப்பாக.
நீங்க எதிர்பார்க்கறது நிச்சயமா நடக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.
ரொம்ப.
நேயர்களே, தோரம் நிறுவனத்தினுடைய அரங்கத்துக்கு வந்திருக்கோம். பாருங்க, ரொம்ப அழகா இந்த ஸ்டால் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாம வந்த நேரம் இதனுடைய நிர்வாக இயக்குனர் தோரம் திரு ரவீந்திரன் சார் இருக்கிறார் பாருங்க. திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர், மிகச்சிறந்த தமிழ் ஆர்வலர், நல்லா பேசக்கூடியவர். பாருங்க, புன்சிரிப்போட இருக்கிறார் பாருங்க. ஆஹ் காரணம் என்னன்னா, எதையுமே ரொம்ப அழகாக வடிவமைக்க வடிவமைக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு பாசிட்டிவ் வேவ்ஸ் உள்ளவர். வாங்க அவர்கிட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திருப்பூர்ல இருந்து டெல்லியில வந்து சந்திக்கிறோம்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம் உங்க வீடு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. தொழிலுக்காக நிறைய இடங்களுக்கு, நிறைய ஊர்களுக்கு நம்ம பயணிக்கிறோம். பாரத் டெக்ஸ் இந்த கண்காட்சியில நீங்க கலந்துருக்கிறீங்க. ரெண்டாவது டீயினுடைய செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறீர்கள். என்ன உணர்கிறீர்கள்?
ஸோ இந்த பாரத் டெக்ஸ் வந்து இந்தியாவில் முதல் முறையாக நம்ம பிரதமர் வந்து அவருடைய தொலைநோக்கு பார்வையோட இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காரு. இது தொழில் துணையினருக்கு, அதாவது டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இதில் நிறைய ஃபாரின் பையர்ஸ் வந்து வர வைக்க ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு நாளாக நிறைய ஃபுட்ஃபால் இங்கே பார்க்குறோம்.
ஓ, பாக்குறீங்க.
நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க. இந்தியாவில் இருக்க நியூ ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய அவங்களுக்கு ஒரு எக்ஸ்போஷர் இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்டை நம்ம ப்ராடக்டை வந்து வெளிநாட்டுக்கும் உள்நாட்டிலையும் கொண்டு போகிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது.
அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். நிச்சயமாக உங்களுடைய முயற்சிக்கு தக்க பலனை இந்த கண்காட்சி கொடுக்கும். நன்றி, நன்றி,
நன்றி நன்றி. இது எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம். நன்றி நேயர்களே. பாருங்க, பெரிய நிறுவனங்களுடைய நிர்வாக இயக்குநர்களும் இடையிடையில திருப்பூர்ல இருந்து வந்து ஒரு தேடுதலோட இந்த க கண்காட்சியில் அவங்க வந்து நிறைய என்கொயரி பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. Siruvani fancy yarns and fabric நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் திரு கிரிராஜன் சார் நம்ம மத்தியில் இருக்காங்க. திருப்பூர்லேருந்து பயணித்து இந்த ஃபேருக்காக வந்திருக்காங்க. நிறைய வர்த்தகர்களை அவங்க சந்திச்சிருக்கு சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க சார்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். Thank you thank you thank you thank you.
ரொம்ப மகிழ்ச்சி sir உங்களை இங்கே பார்த்தது. இந்த பாரத் டெக்ஸ் அப்படின்ற இந்த ஃபேரனுடைய முயற்சிகள், அனுபவங்கள் என்ன உணர்றீங்க? என்னெல்லாம் நீங்க பார்த்தீங்க? இங்க என்னென்னலாம் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதாக நீங்கள் கருதுகிறீர்கள்? சொல்லுங்க.
உண்மையாகவே இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து ஒரு ப்ராடக்டை வந்து பண்ணியிருக்காங்க. ரைட் ஃப்ரம் ஃபைபர்லேருந்து ஒரு கார்மெண்ட் முடிகிற மட்டும் எல்லாமே இங்கே வந்து எக்ஸிபிட் ஆகிருக்கு. இந்த மாதிரி வந்து இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து உலகத்திலேயே, உண்மையாக சொல்ல போனால் உலகத்திலேயே எந்த அளவுக்கு கூட இவ்வளோ வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட பண்ணது வந்து இந்த பாரத் டெக்ஸ் தான். இது ஒரு ஃபஸ்ட் இயர்லேயே வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம பிரைம் மினிஸ்டரோட மோடிக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அது கூட நம்ம டெக்ஸ்டைல் மினிஸ்டர் அவரும் வந்து டேக்கன் லாட் ஆஃப் எஃபர்ட்ஸ். இது கண்டிப்பாக வருஷ வருஷம் இந்த மாதிரி வந்து நடக்கணும். இது ஒரு பெரிய நெட்வொர்க்கிங், இது இது பெரிய நெட்வொர்க்கிங். நாளைக்கு பையர்ஸ் வந்து இப்போ வந்து மேபி ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பையர்ஸ் வந்திருக்காங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு நிறைய பையர்ஸ் வந்து வரணும். வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக இதோட இதோட மேக்னிடியூட் வந்து கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பேசப்படும். நாளைக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து நாளைக்கு வந்து இவ்வளோ லட்சம் கோடிங்கிறது நாளைக்கு மினிமம் வந்து இன்றைக்கி எத்தனை ஒரு ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடிங்கிறது வந்து ஒரு பத்து லட்சம் கோடி அளவுக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு இந்த ஒரு இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இது வந்து ஒரு ஃபஸ்ட் இயரு, இதே ஒரு பெரிய கிராண்ட் சக்ஸஸ். இன்னும் ஃபர்தர் வருஷ வருஷத்துலேயும் வந்து நல்லா ஒரு பெரிய லெவலுக்கு போகுங்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குது.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய நல்ல கருத்துரை வந்து நிச்சயமா பதிவு பண்ணீங்க. Thank you.
Okay, thank you.
நேயர்களே, யூஆர்எஸ் அப்படின்ற நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்ற டெக்ஸ்டைல் டெஸ்டிங் நிறுவனம். அதனுடைய வைஸ் சேர்மன் திரு உயரதிகாரி திரு சதீஷ் குமார் சார் அவங்கள வந்து நம்ம இந்த ஃபேரில் சந்திச்சிருக்கிறோம். அவர்கிட்ட இந்த ஃபேரை பற்றி நம்ம கருத்துரை வாங்குவதற்கு முன்பாக அவர் இந்த டெக்ஸ்டைல் தொழில்துறையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல அனுபவம் நிறைந்தவர். திருப்பூரில் நிறைய வந்து அவர் இந்த ஆய்வகத்துறையில் நிறைய சாதிச்சிருக்கிறாரு. மிகச்சிறந்த தமிழ் ஆர்வலர்.
அவரை இங்க பார்த்தது உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி. சார் வணக்கம் சார், சதீஷ் சார்.
வணக்கம். மிக்க மகிழ்ச்சி.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை வந்து இங்கே சந்திப்பேன்னு நினைக்கவே இல்லை. பாருங்க, இந்த பாரத் டெக்ஸ் வந்து பழைய உறவுகளை எல்லாம் வந்து இணைக்குது.
புதுப்பித்து கொண்டிருக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. சொல்லுங்க, இந்த பேரை பத்தி உங்களுடைய கருத்துரை சொல்லுங்க, பாரத் டெக்ஸை பத்தி.
வணக்கம் அனைவருக்கும். வணக்கம். என்னோட பேர் சதீஷ். என்னோட சொந்த ஊர் தஞ்சாவூர் திருவையாறு. இங்கே டெல்லியில் வந்து நொய்டான்ற நொய் டெல்லி பக்கத்தில் நொய்டான்ற ஒரு இடத்துல யூஆர்எஸ்னு ஒரு நிறுவனத்தில் சீனியர் வைஸ் பிரசிடெண்ட்டாக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். திருப்பூரோட எனக்கு சேர்ந்து பல வருடங்களாக தொடர்பு இருக்குது. நான் பத்து வருடமாக இங்கே பணிபுரிஞ்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பல வெளிநாட்டுக்கு வியட்நாம், பங்களாதேஷ் எல்லாம் போயிட்டு இப்போ திரும்ப இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கிறேன். இங்கே வந்து இப்போ நொய்டாவில் யூஆர்எஸ்ன்னு ஒரு ஆய்வக நிறுவனத்தில் நான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இது என்னென்ன இப்போ பாரத் டெக்ஸுங்கிறது வந்து சாரை சந்திச்சதில் மிக மிக மகிழ்ச்சி. ஒரு தொழில்துறை சார்ந்தமாக சார்ந்து நம்ம சந்திச்சிருக்கோம். இங்கே நான் திருப்பூரில் சந்திப்போம், இப்போ டெல்லியில் இங்கே சந்திச்சது வந்து எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி.
கண்டிப்பா
இந்த பாரத் டெக்ஸ் நான் உள்ளே வரும்போது இவ்வளோ எதிர்பார்ப்போட வரல. ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஒரு ஒரு ஒன் ஒரு மணி நேரத்தில் பார்த்துட்டு போயிடலான்னு தான் வந்தது. ஆனால் இங்கே உள்ள ஒரு ஏற்பாடுகளையும் அவ்வளோ ஒரு அரங்குகளையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் திருப்பூர்லேருந்து நம்ம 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 சார்ந்த நிறுவனங்கள் வந்து இவ்வளோ பேர் இருக்கிறது வந்து இன்னும் சிறப்பு. மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு இந்திய அரசாங்கத்திலிருந்து. அதுவும் திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன்லேருந்து சக்திவேல் சாருக்கு மிக்க மிக நன்றி சொல்லணும். சேர்மன் சுப்பிரமணியம் சாருக்கு நன்றி சொல்லணும். அதுவும் இல்லாமல் நீங்களும் வந்து இதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு. இதற்கு உண்டான எல்லா பலன்களும் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதனால வாழ்ந்த வாழ்த்துக்கள் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எல்லாரும் சந்திச்சதுல. இங்கே
ஆஹ் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதான ஒரு மொழி எங்கும் காணோன்ற மாதிரி ஒரு தமிழ் அருவியவே பாய்ச்சிட்டீங்க. அது தஞ்சை தஞ்சை தமிழ்.
தமிழரோட தமிழில் பேசுவோம்.
ஆஹ் ஒரு நல்ல ஒரு அருமையான சகோதரரை இந்த பாரத் டெக்ஸ்ல பார்த்தது மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷம் சார்.
மிக்க மகிழ்ச்சி சார்.
உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சிகள் இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்து.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி நன்றி.